என் மீதுள்ள பக்திக்கு எதுவும் செய்வேன் என கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். இப்பதிவில் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனக்கு போதும் என்று சொல்பவனை கிருஷ்ண பரமாத்மா எப்படி பார்க்கிறார், என்ன நினைக்கிறார் என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள் அன்பர்களே. பகவத்கீதை 11வது அத்தியாயத்தில் இதற்கு பதில் சொல்கிறார். ந அஹம் வேதை ந தபஹான தானேன ந ச இஜ்ஜயா சக்கிய ஏவம் விதோ திரஷ்டும் திருஷ்டவானசி மாம் யதா பக்த்யா த்வ அனன்யயா சக்கிய அஹம் ஏவம் விதோர்ஜுன. அர்ஜுனா, என் மீது பக்தி இல்லாமல் வேதமே ஓதினாலும் தானமே செய்தாலும் யாகமே செய்தாலும் நான் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அர்ஜுனா, என் மீது பக்தி மட்டும் ஒருவனுக்கு இருந்துவிட்டால் நான் அவனைக் கண்டு வெண்ணெய் உருகுவது போல உருகி அவன் கேட்டதையெல்லாம் செய்து கொடுப்பேன். இப்படி சொன்ன ஸ்ரீ கிருஷ்ணர் உண்மையில் அர்ஜுனனின் பக்தியைத்தான் குறிப்பிடுகிறார். ஒரு பக்கம் துவாரா சேனை, மறுபக்கம் போர் செய்யாத, ஆயுதம் கூட ஏந்தாத ஸ்ரீகிருஷ்ணர். யார் வேண்டும் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கேட்டபோது ஸ்ரீகிருஷ்ணர் தன் பக்கம் இருந்தால் போதும் என்று அர்ஜுனன் கேட்டுக்கொண்டான். தான் ஒருவன் போதும் என்று சொல்லிவிட்டானே என்று உருகிப்போன ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனின் காலில் இருந்து தெறிக்கும் மண் தன் தலையில் விழுந்தாலும் பரவாயில்லை என்று அர்ஜுனன் தேரின் மேல் அமர்ந்து இருக்க, அர்ஜுனனுக்கு கீழே அமர்ந்து கொண்டு துவாரகைக்கு அதிபதியான ஸ்ரீகிருஷ்ணர் குதிரையோட்டியாக கூட வர தயாராகிவிட்டார். தான் ஒருவன் போதும் என்று சொல்லிவிட்டானே என்று மேலும் உருகி அதுவும் போதாதென்று தோன்ற ஞானத்தை பகவத்கீதை உபதேசம் செய்தார். தான் ஒருவன் போதும் என்று சொல்லிவிட்டானே என்று மேலும் உருகி அதுவும் போதாதென்று தோன்ற யாரும் பார்க்காத பார்க்க முடியாத விஸ்வரூபத்தையும் அர்ஜுனன் கேட்டான் என்றதும் காட்டிவிட்டார். பக்திக்கு எதுவும் செய்வேன் என்று அர்ஜுனன் சொல்படி எல்லாம் கேட்டு தேரோட்டினார். கிருஷ்ணா பக்தி செய்பவர்களை பரமாத்மா எப்படி ஆசையோடு பார்க்கிறார் பாருங்கள்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
இது போன்ற ஸ்ரீகிருஷ்ணரின் அரிய தகவல்களை தொடர்ந்து காண லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். விரைவில் அடுத்த தகவலில் சந்திப்போம். ஜெய் கிருஷ்ணா.